நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான HF மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 8 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 30 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு அதிகப்படியான கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு 20 லிட்டர் கறவை வந்து கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லி விற்பனையாளர் தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கரூர் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கரூர் மாவட்டம் புலியூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 69,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் சொன்ன டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் வந்து நேரில் கூட போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லி தெளிவுபடுத்தி கூட மன திருப்தியோடு வாங்கிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். மற்றும் மறுபடியும் பதில் சந்திப்போம்.